ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். எனக்கு பின்னாடி பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய வாகை மரம் முதல் நிறைய பெருசாக இருந்துச்சு. அதை அப்படியே வெட்டிட்டாங்க. பாருங்க எவ்வளோ பெரிய இது. இப்போ அது சைட்லேருந்து திருப்பி மழை முளைச்சி ஒரு வருஷம் கூட ஆகலை, இது நல்லா வளர்ந்துருச்சு. ஆனால் நம்ம இதை வெட்ட போகிறதில்ல. இதோட சாஞ்சு இருக்குல்ல இந்த சவுண்டல் மரம், இதைத்தான் வெட்ட சொல்லியிருக்காங்க. நம்ம ஒரு கப்பு மட்டும் இப்போதைக்கு வெட்டிக்கிடுவோம். இந்த சவுண்டல் மரம் வந்தால் கிணத்துக்குள்ளே இருந்துச்சா இந்த இருக்கா அப்படியே சாஞ்சு இங்கே கிணத்து அடியிலேருந்து சாஞ்சிட்டு இதெல்லாம் கிணறுங்க. இது வரைக்கும் கரெக்டாக இது மேலே வளர்ந்துருச்சு. நம்ம இதில் இருக்க அந்த ஒரு கொப்பை மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டிக்கிடுவோம். பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய சவுண்டில் மரமே சாஞ்சு வச்சு இருக்கா. போதும், இது 2 நாளைக்கு வச்சு ஓட்டிக்கலாம். இந்த அளவுக்கு இந்த ஒரு கொப்பை மட்டும் இருக்குது. இது மிச்சதை வந்து நாளைக்கு இன்னும் 2 நாளைக்கு வச்சு அங்கிட்டு வெட்டிக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டிக்கிற சொல்லிட்டாங்க இது எல்லாத்தையும். ஏன்னா மரம் சாஞ்சு வச்சு தேவையில்லை, அதை ஃபுல்லாக அறுத்துற போகிறாங்க. இதில் சவுண்டில் விதை கொஞ்சம் இருக்குங்க. இந்த இருக்கா கொஞ்சம் இதெல்லாம் நட்டு வச்சா முளைக்குங்க. இருங்க காட்டு ஓப்பன் பண்ணி காட்டுங்க. தான் இருக்குங்க. இந்த இருக்கா இது ஃபுல்லாக சவுண்டில் விதை தாங்க. நட்டு வச்சா அதெல்லாம் முளைக்கும். எடுத்து வச்சுக்கிடுவோம், நம்மளுக்கு ஃப்யூச்சரில் யூஸ் ஆகும். சவுண்டில் எல்லாத்தையும் ஒடிச்சாச்சுங்க. மீதி இருக்கலாம் விதையை வீட்டில் எடுத்துக்கிடலாம். ஏற்கனவே கொஞ்சம் அகத்தி கொஞ்சம் ஒடிச்சிருக்கு, அது போக வேப்பங்குலை ஒடிச்சிருக்கு. இந்த அகத்தியும் சரி இந்த சவுண்டுலையும் சரி எக்காரணத்தை கொண்டு ஒடிச்சோன்னே கட்டக்கூடாது. இப்போ ஒடிச்சா முடிஞ்ச அளவுக்கு நல்லா வாடை போட்டு எனக்கு தெரிஞ்சு சாயந்தரம் கட்டுறது நல்லது. இது ரெண்டையும் மதியம் கூட கட்ட வேணாம். சாயந்தரம் கட்டினா இந்த புழுவெல்லாம் இதாயிரும். உடனே கட்டினோம்னா கண்டிப்பாக குட்டிகளுக்கு கழிச்சல் வரும். சின்ன குட்டிகளுக்கு வந்து அதை குட்டியை வெளியே தள்ளிடும். இது சவுண்டில் அந்தளவுக்கு பவரு. அதனால் இது ரெண்டையும் சாயந்தரம் வேப்பங்குளம் மட்டும் எப்பயும் கட்டலாம். இங்கிட்டு வா கிரேசி அக்கா, அங்கிட்டு நல்லா தண்ணி அப்படியே லெஃப்டில் இண்டிகேட்டை போட்டு திரும்ப. சின்ன பசங்களுக்கு எல்லாத்துக்கும் வேப்பங்குலையை கட்டிவிட்டு அப்படியே வந்தாச்சு. இன்றைக்கி நிறைய பேர் லீவு. கைப்பால், தென்னாவிட்டு, நம்ம டைனோசரு, பனைமரம், அப்போ பலூன் மகன் எல்லாம் 5 பேர் லீவு. ஏன்னா தோட்டத்தில் கொஞ்சம் புல் இருக்குது, கொஞ்சம் கால் நடக்க மாட்டாப்புல இருக்காங்க. எல்லாத்துக்கும் லீவ் கொடுத்து மீதி இருக்க உருப்படியை மட்டும் இதோ வந்துக்கு இருக்காங்க கூட. வாங்க நம்ம அப்படியே இன்றைக்கி ஒரு சுற்று போயிட்டு வருவோம். ஆளுக்கு முன்னாடி போவாக்கு நம்ம கச்சா, ஆனால் ஒரு புள்ள மேய மாட்டாங்க. அப்படியே ருசியான புல்லாக மேய்வா. இப்போ கூட பரவாயில்ல, இவளுக்கெல்லாம் நல்லா திம்பாளுங்க. அப்படியே நல்லா புல்லாக திருப்பாங்க. இன்றைக்கி செந்தட்டி பக்கம் வந்தாச்சுங்க. வேறு வழி இல்லை. அங்கிட்டெல்லாம் பச்சை இல்லை, இந்த பக்கம்தான் பச்சை இருக்குது. இருந்தாலும் இப்போ பால் குட்டி கொடுக்குற ஆடுகளை வந்து அதிகமாக திண்டா பால் இருக்காது. ஆனால் செந்தட்டி திங்காமல் இந்த முடக்கத்தான் கொடியை தான் கடிக்கிறாங்க. அந்த பக்கம் தான் போகக்கூடாது, நம்ம இங்கிட்டு தான் போகணும். மழை பெஞ்சு ஒரு வாரம் கிட்ட ஆக போகுது. இன்னும் அந்த அளவுக்கு இந்த பக்கம் பச்சை எதுவுமே இல்லைங்க. வெறும் துத்தி செடி தான் வளர்ந்துருக்கே தவிர மற்ற கொடி எதுவுமே இல்லைங்க. சுத்தமாக புல் இல்லை. சொன்னால் நம்ம பண்ணிக்க வாங்க. பார்க்க பச்சையாக இருக்கும், ஆனால் எந்த அளவுக்கு கொடி இல்லைங்க. தர மேய்ச்சல் கூட அந்த அளவுக்கு புல் எதுவுமே இன்னும் வளரல. நான் கண்ணு மையே நெத்தி போட்டு செந்தட்டிலாம் தின்ட்டீங்களா, கிளம்பலாமா? இந்த பக்கம் அன்றைக்கி இதெல்லாம் அங்கே ஈரத்துக்குள்ளே போய் நம்ம நெத்தி போட்டு கூட்டு போனால் இங்கே போவோம், இங்கிட்டு போவோம். நம்ம கொம்பை எப்படி படுத்திருக்கான் பாரு, நல்லா படுறா, படுத்துட்டு பொறுமையாக வாடா. அவன் எல்லாம் கிளம்பிட்டாங்க. கூப்பிண்ணே எல்லாமே அவங்க இங்கே தானே இருக்குது.
15 உருப்படி இங்கே தான் கிடக்கு. அப்படியே சவுண்டு ஒன்று இந்த இருக்கு வந்துச்சு. ஓடுங்க, நீங்கள் வீட்டுக்கு போகிற டைம் வந்துருச்சு. போய் 3 மணிக்கு போய் ரிட்டன் நாங்கள். ஓடுங்க. புடி புடி ஏ ஆத்தே புடி. ஏ ஆத்தே, இங்கே ஒரு புளியம்பூர் நிற்கிது. இந்த வரேன். புடி ஓடி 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 ஓடி. என்ன இது இருந்தா சவுண்டு விடனே இது வந்திருக்காண்டு. ஓய் இந்த எங்கிட்ட ரெண்டே ரெண்டு உருப்படி தான் நிற்கிது. தாயும் பிள்ளையும் நிற்கிது போல. ஓடு புடி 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 ஓடு ஓடு. வா வா, நீ இங்கிட்டு வாங்க, நம்ம அங்கிட்டு போ. ஓடி ஓடி நம்ம போகணும். இங்கிட்டு ரெண்டு உருப்படி இருக்குனே, தாயும் பிள்ளையும் நிற்கிது. ஒரு உன் பிள்ளையா அது? ரெண்டுமே கால் நடக்க மாட்டா. அப்படி இங்கிட்டு வா, தா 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 ஓடு ஓடு. அங்கிட்டு போகாத, அங்கிட்டு ஓடி அங்கிட்டு. ஓய் காய் காய் ஏய் ஆத்தே, தாடிலாம் முளைச்சிருக்கு உனக்கு. ஆட்டுக்கு எதுக்கு தாடி? கடா குட்டியா பொட்டை குட்டியா? தாடிலாம் பாருங்க, வேறு லெவலில் தாடி இருக்கு. என்ன நீ ஒருத்தர் ஒரு உள்ளே தான் பிறந்திருக்க போல. இதெல்லாம் ஓடி ஓடு தாக்கிட்டு ஓடு ஓடு ஓடு. தனக்கு தேவையான வெப்பத்தை நல்லா எடுக்கிறாங்க பசங்க எல்லாம். நல்லா வெயிலில் நின்று உண்ணாவிரத போராட்டத்தை கடைப்பிடிக்கிறீங்களா? நல்லா படுங்க. படு, காலை நீட்டி படு மிஸ்டர் வட்டச்செயலாளர். வண்டு முருகன் வரைக்கும் ஒரு தூக்கத்தை பாரு. இந்த சுடுவெளியாடா, எப்படி அந்த சுடுவெளியில் நிற்கிறீங்க? நல்லா இந்த மாதிரி டயத்தில் பாறை இருந்துச்சுன்னா, நல்லா பாறையில் படுத்தாங்கன்னா அப்படியே சூடு ஏறிக்கிறோம். ஏன்னா நைட்டு சரியான பனிங்க. மார்கழி மாதம் பனி மண்டையை பொழக்குதுங்க, அந்த அளவுக்கு இருக்குங்க. அதனால தான் அந்த பனிக்கு போக்குறதுக்காக நல்லா ஜாலியாக தூங்குறாங்க. நல்லா ரெஸ்ட் எடுத்து தூங்க. நடுத்தெரு நண்டு டான்ஸ் ஆடுறியா நண்டு, வெயிலே டான்ஸ் ஆடுற நீ விட்டு ஒருத்தியா பாரு. கணுமாய் கணுமாய் ஏ கணுமாய் சுடுதடி, இங்கே ஒரு தீயோ சுடுதிரி வரி குதிரை பாரு தூங்குறா. கொஞ்சம் படுத்துட்டு நல்லா போய் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்க விடுங்க கண்டிப்பாக. மொழிப்பேலே என்னடா சூப்பராக இருக்க. ஏ கருவச்சு காய்ஸ், என்ன உள்ளே உட்காந்து யோகா பண்ணுறியா, தியானம் பண்ணுறியா, எப்படி படுத்திருக்கா அவர்? நீயும் உங்கள் அம்மா மாதிரியே பழக்கம் பழக்கடி. இது இந்த அப்படி எந்திரிச்சுக்கு வாழ்க்கை நல்லா படுக்கவும் மாட்டாளுக்க. முன்னங்காலை தூக்கிட்டு இது என்னென்ன சரியாக செரிமானாகமாக அசை போடுவாளுங்க. உங்கள் மம்மி பண்ணுவா, அந்த பழக்கமே வந்திருக்கு. நீங்கள் நல்லா நல்லா படுத்துட்டீங்க, பரவாயில்ல. உமிச்சி ரசிக்கிற பண்ணுறோம். உமிச்சே எங்கே ரெண்டு எப்படி நின்றுருக்கா அவர்? நல்லா வத்தல போடு. எனக்கு இந்த ஆடுகள்னு ஒரு விஷயம் ஞாபகம் இருக்குங்க. நேற்று ஒரு வீடியோ பார்த்துருந்தேன். அந்த வீடியோவில் கிட்டத்தட்ட 90 ஆடுகள் இறந்து போச்சு. நீங்கள் அந்த வீடியோ கூட பார்த்துருப்பீங்க, யூடியூப்பில் தான் பார்த்துருந்தேன். என்ன ஆச்சுன்னா, நான் அந்த கமெண்ட்டில் கேட்டிருந்தேன், என்னென்னப்பா என்ன ஆச்சு, ஏன் 90 ஆடுகள் ஒரே நேரத்தில் சாகறேன்னு. அப்போ அந்த ஒரு ரெண்டு நாள் மழை பெஞ்சு தெரியுமா, அந்த புயலில் எப்படியோ கம்மா தண்ணி உடஞ்சோ தெரில, இல்லை அந்த இடத்துல ஒரு வயக்காடு பக்கத்தில் அடைச்சிருந்தாங்க, வெள்ளாடு தாங்க. அப்படியே தண்ணி வந்து தண்ணினால் இறந்து போச்சுன்னு நண்பர் சொல்லியிருந்தார். எந்த ஊர் என்னன்னு நானும் சரியாக கேட்கல வேறு. ஏன்னா அந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கு மனசங்கடமாக போச்சுங்க. உண்மையிலே அந்த ஆடை 90 ஆடை வளர்க்க எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க தெரில. 90 ஆடுமே ஸ்பாட்லேயே காலி. அப்படியே ஏதோ கவர்மெண்ட்லேருந்து ஆஃபீஸர்லாம் வந்து பார்த்து வீடியோலாம் எடுத்துக்கிட்டாங்க. கவர்மெண்ட்லேருந்து நிதி கொடுப்பாங்களா கொஞ்சம் டவுட் தான், கொஞ்ச நாள் அலைய வைப்பாங்க, அதனால் கஷ்டம் தான். ஏன்னா உடனே கிடைக்காது வேறு. ஆனால் ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டாங்க. தண்ணினால் கனமழைனால தண்ணி வந்து அரிச்சு போச்சோ இல்லை தண்ணி முங்கிருச்சோ கம்மா மாதிரி எதுவும் உடஞ்சி வந்துச்சான்னு தெரிலங்க. அப்படியே ஸ்பாட்லேயே எல்லாம் செத்து கிடச்சி வரிசையாக வச்சுருந்தாங்க. ஜேசிபி வச்சு அப்படியே புதைக்கிற மாதிரி அந்த வீடியோவில் அவ்வளோதான் பேசிக்கிருந்தாங்க. நான் அதான் பார்த்தேன், என்னடா ஒரே நேரத்தில் மூட்டுதுன்னு. தண்ணி தான் காரணமாங்க. சார் அவங்களுக்கு அந்த உண்மையிலே அந்த ஆடை அந்த ஓனர் வந்து ஒரே நேரத்தில் எல்லாமே அடியாகும்போது எப்படி இருக்கும் மனசு? அதை நினச்சா நமக்கெல்லாம் 4 3 இந்த அப்பப்போ சாகும்போது எப்படியோ சரி சமாளித்து வந்துடும். ஒரே நேரத்தில் எல்லாம் சத்தா எனக்கு அந்த வீடியோ நினச்சா மனசங்கடமாக போச்சு. அந்த வீடியோவோட லிங்க்கை கூட கீழே டிஸ்கிரிப்ஷன் போடுறேன், பாருங்கள். நீங்கள் சொன்னால் கூட நான் நம்மளாடி கூட பாருங்கள், லிங்க்கு கொடுக்குறேன் நான். நம்மளை மாதிரி தான் அவங்களும் ஒரு ஒரு ஆடுகளும் இப்படி தான் உத்து பார்த்து உத்து பார்த்து வளர்த்துருப்பாங்க. ஒரே செகண்டில் இந்த மாதிரி எல்லா ஆடுகளும் சாகும்போது அது ரொம்ப இழப்பு தான். ஆனால் கவர்மெண்ட்லேருந்து எப்படி அதுக்கு நிவாரணம் கொடுக்குறாங்கன்னு தெரிலங்க. அதுக்கு ஏகப்பட்ட ப்ரூஃப்லாம் கேட்பாங்க. எனக்கு தெரிஞ்சு அலையிறது ரொம்ப கஷ்டம்தான். சில நல்ல ஆஃபீஸர்லாம் இருந்தாங்கன்னா உடனே அதுக்கு நிவாரணம் கிடச்சிரும். ஏன்னா 90 ஆடுகள்னும் போது ஏதோ கொஞ்சமாவது முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க. நம்ம திருப்பி மறுபடியும் முதலேருந்து அந்த தொழில் தொடங்கும்போதுப்பா ரொம்ப மனசங்கடமாக இருக்குது. எனக்கு அந்த வீடியோ பார்த்தோன்னே ஒரு மாதிரி ஆகி போச்சு. போன வருஷம் தூத்துக்குடி ஏரியாவில் ஒரு 90 ஆடுகள் 100 ஆடுகள் மேலே செம்பரி ஆடுகள் அரிச்சு போனதை கேள்விப்பட்டிருப்பேன் நீங்களே. அதே மாதிரி தாங்க இதுவும் கம்ம ஓரத்தில் எங்கேயாவது அடைச்சிருக்கலாம்னு நினைக்கிறேன். எங்கிட்ட நைட்டோட நைட்டு தண்ணி வந்து அரிச்சோ எப்படின்னு தெரிலங்க. இதெல்லாம் நம்ப முடியாது. என்றைக்குமே மழை காலத்தில் வந்து பள்ளம் பகுதியில் அதிகமாக ஆடுகளை அடைச்சா கண்டிப்பாக மாட்டிக்கிடுவாங்க. அங்கே ஒடியா போதும், அரை மணி நேரம் வெயிலில் படுத்தது சரியாக போதும். கொஞ்சம் நல்லா போட்டணும். இதுக்கு மேலே அப்படியே வெயிலில் படுக்க போட்டிருந்தோம்னா கண்டிப்பாக காய்ச்சல் வந்துடும். ஏன்னா சூடு ரொம்ப அதிகமாகிடுச்சு. இப்போயே நல்லா சூடு எடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்களா போதும் மேயும் போது எடுத்துக்கிடுவாங்க. நேராக ஒரு மரத்தில் போய் படுக்க போட்டுருவாங்கட்டு. இரு வாரேன், உனக்கு எடுத்து வச்சிருக்கேன் நெத்து கடி கருக்கு முறு கருக்கு முறு கடி. சிலுக்கை உனக்கு கொடுப்போமா? இல்லை வேணாம், அந்த அவனுக்கு கொடுப்பான், அவன் சின்ன பையன், நம்ம ஸ்கைபால் மகன். வாடா அங்கே வர இலைக்கிறான் பாரு. ஏ ஆத்தே ஒன்றும் நான் பார்க்கலடா. ஏன் நிழல்ல படுக்க வேண்டியதானே, அவன் கூட வெயிலில் படுக்கிறது. கடி கருக்கு முறு கருக்கு முறு படுத்து தொண்டையில் படுக்கிறான்ல நீ வேறு. போதும் போதும். மாதிரி தண்ணி நல்லா குளு குளுன்னு இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்காதா இல்லை சூடோ போதான்னு தெரிலங்க. தண்ணி நல்லா தண்ணி நல்லா சூடுதுங்க தண்ணி. என்ன மிஸ்டர் வரிக்குதிரை தண்ணி குடிக்க போகிறீங்களா? தண்ணி உங்களுக்குலாம் பாருங்கள், அங்கங்கே பள்ளம் வெட்டி போட்டு வெட்டி போட்டு அந்த காலத்தில் வச்சுருக்காங்க. தண்ணி நினச்ச நாள் நல்லா குடிச்சிக்கிட்டு 2 நாள் வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் இதுவும் உறிஞ்சு போகும். பாரு ஓட்டத்தை பாரு. ஆச்சே என்ன ஓட முடியலையா சின்ன வலிச்சே வா ஓடி அப்படியே. அவங்க வரவங்களே இவங்க காலி வந்துட்டாங்க. 4 நெத்து இருந்துச்சு, அதையும் காலி வந்துட்டாங்க அடிச்சு. அவ்வளோதானே, போதுமா மனசாரிச்சா? நேற்று என்னன்னு தெரியல, நம்ம பிளாக் சாமி அதாங்க கருப்பு சாமி நேற்று சாயந்தரம் வீட்டுக்கு போட்டத்தில் வேறு ஆடு கூட சேர்ந்துக்கிட்டு அத்தி அரை மணி நேரம் என்ன தவிக்க விட்டாங்க. அப்படியே இவங்க அலைஞ்சு தவிச்சு கூட்டத்துக்குள்ளே வரமாட்டேன்ட்டியா. அதுக்கப்புறம் பயவில் பிடிச்சதுக்கு வந்தாச்சு. பயவுள்ள ஏன்னா வேறு கூட்டத்துக்கு போனால் கத்தி கரெக்டாக வரமாட்டேங்குது. அங்கே போனால் அங்கேயே செட்டில் ஆகிக்கிறது. இந்த கடா குட்டியில் அப்படித்தான், ஏதாவது ஒரு ஆடை பார்த்துச்சுன்னா அப்படித்தான். பயவில் நேற்றிருந்து அவரோட பவரை காட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இனி வருங்காலத்தில் நம்ம இன்னும் ஓட்டிக்கிட்டே இருக்க வேண்டியதான். உசேன் போல்ட்டு கணக்கா. ஆடுகளே யாரும் எங்கிட்டும் போயிடாதீங்க. பாதி பேர் தான் படுத்துருக்காங்க, பாதி பேர் போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நான் சாப்பிட போகிறேன், என்னை பழி வாங்குறாதீங்க, பார்த்துங்க. திசை திசைக்கு ஓடி போயிடாதீங்க. நீங்கள் என்னன்னு தெரியல, நம்ம வீட்டில் சாம்பார் வச்சுருக்காங்க. என்னன்னு தெரியல, சைவமாக மாறிட்டாங்க. ஒரு திமிங்கலம் பிரியாணி, ஒரு ஜுராசிக் பார்க் பிரியாணி, இல்லாட்டி ஒரு அனகொண்டா பிரியாணி சைனாலேருந்து சப்ளை பண்ண மாட்டாங்க. எப்போ பார்த்தாலும் இட்லி வடை தோசை இந்த சாம்பார் இதை விட்டு வர மாட்டாங்க. கிராமத்துக்காரெல்லாம் திருத்தவே முடியாது போல். எத்தனை 5G வந்தாலும் கடைசி வரைக்கும் தண்ணி கஞ்சியில் ஊற்றுவாங்க போல்.
சாம்பார் சாம்பார் சாம்பார்லேயே எப்போ பார்த்தாலும். சரி நீங்களும் சாப்பிட்ருங்க. நானும் நைட்டு சரி எனக்கு லஞ்சு, உங்களுக்கு டின்னர். கமான் காய்ஸ் வாங்க போகலாம். திரிசா கச்சா ஏ கரடி வா போவோம் கரடி வாங்க போகலாமா. கிரேசி அக்கா அவங்க போயிட்டாங்க, ஒருத்தனை கூட காணோம், எங்கேயோ போயிட்டாங்க. ஏ நீ அவளை போட்டு எப்படி மேலே போட்டு அமைக்கிருக்க? ஏ ஆத்த அவ சேனக்குட்டி எப்படி போட்டு மேலே உட்காந்துருக்கா? தள்ளு பாரு. ஏன் மோனிக்கா நீ அங்கே போக மாட்டியா? ஆத்தாடி ஆத்தா சென்னக்குட்டி நிறைய சேனக்குட்டி நீ வாட்டுக்கு மேலே போட்டு எக்கு போடுறேன்னு சொல்லி அவன் மேலே போடுவா. மோனிக்கா போட்டு அமுக்க தெரிஞ்சாங்க. மோனிக்கா தள்ளி வா மோனிக்கா. ஒரு நண்பர் வேறு 2 நாளாக கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தார், ப்ரோ வீடியோக்கு ஆடுகளுக்கு வாய்ஸ் கொடுத்து வீடியோ போடுங்க ப்ரோன்ட்டு. நானும் அதை முன்னாடி ட்ரை பண்ணேன் நண்பா. அது கொஞ்சம் அந்த ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன், ஒரு நடுத்தர் நம்ம நண்டு நடிச்சிருப்பான் அந்த வீடியோவில். கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆனால் நான் ஏற்றுக்கிட்டாலும் இந்த ஃபோன் ஏற்றுக்கிறாதுங்க. ஏன்னா அந்த ஃபோனுக்கு பெரிய வீடியோ அந்த மாதிரி வாய்ஸ் கொடுத்து போட்டேன்னா ஏற்ற எப்போ என்னடா அவ்வளோ பெரிய வேலையெல்லாம் கொடுக்குற, செத்து போகண்டா அப்புறம் ஹாஸ்பிட்டலில் போயிடுண்டான்றது இந்த ஃபோனு. ஏன்னா அந்த அளவுக்கு லோடு எடுக்குது. ஆனால் ஷார்ட்ஸில் கொஞ்சம் வேண்டா பண்ணலாம். வேணா ஷார்ட்ஸ் வீடியோ கூட இப்போதைக்கு போடுறேன். ஃப்யூச்சரில் எதிர்காலத்தில் இனி வரும் எதிர்காலத்தில் நல்ல ஃபோன் வாங்கினேன்டா அப்போ நான் கொஞ்சம் அந்த பெரிய வீடியோவில் கொஞ்சம் உங்களுக்கு சேர்க்குறேன். எனக்கு இந்த ஐடியா இருந்துச்சு, எப்பயோ இருக்குங்க. 6 மாதத்துக்கு முன்னாடியே அதை ட்ரை பண்ணேன். சரி அந்த அப்போ ஃபோன் அப்போ ஒரு வீடியோ ட்ரை பண்ணேன், டம்முன்னு ஃபோன் படுத்துக்கிச்சு. அப்போயே ஐசூர் வார்டு போயிடுச்சு. அப்புறம் திருப்பி ஊசி பேத்தி கொண்டு வந்தேன். அதனால் ஷார்ட்ஸ் வீடியோ மட்டும் போகிறேன் நண்பா, கோச்சிக்கிறாதீங்க. வாய்ஸ் கொடுக்கணும் எனக்கு ஆசை, ஏன்னா போட்டோம்னா அது கொஞ்சம் நல்லா தான் இருக்கும்னு நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஓகேவா? இப்போதைக்கு இந்த ஃபோனை வச்சுக்கிட்டு கொஞ்ச நாள் ஓட்டுவோம். ஷார்ட்ஸ் வீடியோ வேண்டாம், சீக்கிரம் அது வரும். ஓகேவா? இன்றைக்கி என்னான்னு தெரில, வந்தோடனே எல்லாம் இருந்தால் மறுபடியும் படுத்துட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி சரியான வெயில் அடிக்குது. அதனால் ஒவ்வொரு மரத்துலையும் அங்கங்கே ஷிஃப்ட்டை போட்டு ஒரு தூக்கத்தை போடுறாங்க எல்லா பேரும். இது யாருன்னு தெரியுதா? நம்ம நெத்தி போட்டு மக பயவுள்ள இவ்வளோ சொட்டம் வச்சுக்க நம்ம நெத்தி போட்டு இருந்தார்களா பயவுள்ள கத்தி குவிச்சிருவான். அவ்வளோ பாசம் வச்சுருக்கான் இவ்வளோ. அவன் மேலேயும் சரி கொஞ்சம் தூங்கு, என்ன ரெஸ்ட் எடு. நின்றுக்கிட்டு நல்லா காக்கா ரெக்க கணக்கா காது வச்சுருக்காங்க. காதை பாருங்க, காது தான் டிசைனாக இருக்குது பயவலிக்கு. உனக்கு உன்னை தூக்குனே உன் மம்மி விரட்டிடுவா சொல்லி வாயை மூடலை. அதானே பார்த்தேன், பயவுள்ள பால் தான் கொடுத்துக்கிருக்கா. பயவுள்ள எங்கிட்டாவது ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது பால் கேட்டு வாங்கிறாளுங்க. 3 மாதக்கிட்ட ஆக போகுதுங்க. இவ்வளோ நெருக்கி முடிஞ்ச அளவுக்கு நல்லா வளர்த்துட்டா. வாருங்க வாரு, இப்போ அப்படியே முள்ளுக்குள்ளே புதையல் தர்றான் எலி. எங்கே முள்ளுக்குள்ளே காலை வச்சிருக்க? ரெண்டோ 2-3 காய் கட்டி என்னடா நீ தேடாத, எனக்கு கீழேயே பார்க்காத. யாரோ போட்டு அமுக்குனாங்க, யாரோ அமுக்குனாங்க, பார்த்து பார்த்து உள்ளே நிற்கிறீங்க. சரியான முள்ளுக்குள்ளே போய் தேடுறாங்க. என்னடா கிடச்சிச்சு அதுவும்? என்ன கருப்புசாமி புதையல் கிடச்சாடா? உள்ளே வாடா. ஆமாம் நீ என் கையவே பாடுறா, அவன் எப்படா தேடி பிடிச்சி தின்றாங்க. ஏய் கொம்பா, அந்த முற்று வளதானே ஆகாது, நீ அவன்கிட்ட போகாதடா, முட்டு 10 ரூபாய் மோசமான கொம்பை பத்தியாத்த தண்டியாக இருக்குது. அவ்வளோதான் நான் கண்டுபிடிச்சிங்களா? வாங்க போகலாம். என்ன சின்ன வழிச்சி உள்ளே யாருன்னா உன்னை போட்டு அமுக்கி விட்டுறாங்க, பார்த்துக்க உஷாராந்துக்க. அடா மொழி வேலை எப்படா இருக்க? How are you? மறுபடியும் வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகியிருக்கு. அதனால் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் மிதமான மழை, ஒரு சில இடங்களில் கடினமான மழை, ஒரு சில இடங்களில் மழையே பெய்யாது அப்படின்னு நம்ம இடிஎம் சொல்லியிருக்காப்புல. எனக்கு தெரிஞ்சு நான் ஒன்று சொல்கிறேங்க, சத்தியமாக அந்த மார்கழி மாதம் மட்டும் மழை பெய்யவே கூடாதுங்க. பெஞ்சிச்சுன்னா அடுத்த 6 மாதம் வரைக்கும் மழை இருக்கவே இருக்காதுங்க. போன வருஷம் அதே நடந்துச்சு. மார்கழியில் பெஞ்சு தை மாசி பங்குனி சித்திரை கடைசியில் பெஞ்சிச்சு, 4வது மாதம் பெஞ்சிச்சு, அப்படியாவது பெஞ்சிச்சு. இந்த வட்டம் அவ்வளோ பெய்யக்கூடாது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு அதிகமாக சொல்லுவாங்க செம்பரி ஆட்டுக்காரங்க கடமாட்டுக்காரங்களாம், சத்தியமாக மார்கழி மட்டும் மழை பெஞ்சுன்னா விவசாயம் சரி ஆடு மாடுக்கு புல்லும் சரி எல்லாம் கருகி போகும். ஆனால் இப்போ மழை சொல்லியிருக்காங்க, எப்படி இருக்குன்னு தெரில. போக போக தான் எனக்கு தெரிஞ்சு பனியே பொழிஞ்சுன்னா தப்பிச்சோம். பேஞ்சிச்சு அவ்வளோதான். கருவாச்சி திங்கிறா அவரு. இந்த உப்பு கூட கிடைக்கவே கிடைக்காதுக்கு, காஞ்சி கருவாடாக போயிடும். என்ன கருவாச்சியை போன வருஷம் இப்படி தான் சிரமப்பட்டோம். தள்ளி போடா பூச்சி மானே. பூச்சி மானை பார்த்தியா பெரிய லைட்டா வர்றா வர சோ காட்டுறான்டா நம்ம கொம்பே கொம்பா. இதோ இன்னொரு தடவை ஜம்புட்றா ஜம்புட்றா அந்திரா. இப்போ ஜோரம் ஒரு கை தட்டுவோம். இது என்ன அவ்வளோதான்டா. வேடிக்கை பாரு, என்றைக்குமே நீ அவனை மாதிரி எக்கு போடாத. அதை எப்படி எப்படி ரெண்டு காலை எப்படி சோ காட்டுறியான், நீ என்னைக்கு எக்கையே போட மாட்டேன்ற. அசையாக நிற்கிறான் பாரு மொழி பையிலே. நல்லா வத்தலை போடுறியா? வத்தலை போடு நல்லா. ஏன் பார்க்குறியான்? இதோ இப்படி எக்கு போட்டே மத்தியா. அதை எப்படி ஆளு போங்கப்பா. இந்த அமுக்க போகிறேன்டா அமுக்க போகிறேன்டா அமுக்கிட்டான்டா கருவச்சை. ஓ ஐடியாலாம் அவன் ட்ரிக்கு எடுத்துக்கிட்டான். எக்கு போடு எக்கு போடு, கீழே விழுந்துடாத விழுந்துடாதா. வாத்தி கருவச்சையிலே விழுந்தியா. வட்டச் செயலாளர் வண்டு முருகன் வரி குதிரை இங்கே வா. இந்த இலையை திம்பியா நீயே? இந்த இருக்கும் இந்த இலை பேர் எனக்கே மறந்து வச்சுங்க. இது என்னமோ ஒரு பேர் எனக்கே மறந்து. ஆனால் பார்த்தா சொல்லுங்க. நான் எனக்கு கிட்ட காட்டுறேன் பாருந்தா. இந்த கொடியாக இருக்கும். ஆ தின்றா கிரீஷாக்கா தின்னுன்னு சும்மா மோந்து போகக்கூடாது. அவ அப்படி தின்றா அவரு தின்னு. ஆ அப்படி தின்னு. பேயை கூட தின்னணும் எதை கொடுத்தாலும். நான் ஒருத்தனை கொடுத்தா எல்லாம் வந்துடுறீங்க. இது பேரே எனக்கே மறந்து வச்சுங்க. இது என்ன பேருங்க பார்த்தா சொல்லுங்க. இந்த அது இப்படி கொடியாக தாங்க வளருது. யார் வர்றா? கோகோ, ஏ கோகோ இந்த கீழே பாரு. மோனிகா உனக்கு ஒன்று வருது மோனிகா. தள்ளிக்க அண்ணா வர மாட்டேங்குது. இந்தா மோனிகா, இது என்ன கொடின்னு தெரில. இருந்தாலும் தின்னு. இந்தா இரு வரவே குதிரை கூரை தள்ளி விட்றாது என்ன? ஏன் யாத்தே என்ன எக்கு போடுறேன்டு? ஏன் வரி குதிரை என்ன அமுக்க போகிற வரி குதிரை? இந்தா மோனிகா இப்பயாவது வாங்கிக்க, டேஸ்ட் நீயும் பார்த்துக்க. இந்தா எப்படி இருக்குது இன்னைக்கு தான் புளிக்குதான்ட்டு ரிவ்யூ சொல்லி பார்க்கலாம். அன்ட்டே அம்பர் ராகுல் டிராவிட் இது வாங்கடா. கருசாமி உனக்கு வேணுமாடா? போதும்டா, அவ்வளோதான் கை கேட்டுது. இந்தரா பிளாக் சாமி நீ பார்த்து சொல்கிற டேஸ்ட்டு. இந்தரா எப்படா இருக்கே தின்றா. இந்த மண்டையை மட்டும் ஆட்டுறாங்க, ஒருத்தன் கூட இலைய கடிக்க மாட்டுறாங்க. இந்த மோனிகா நீ கடி. அது மண்டையை மண்டையை அடிக்கிறியா எப்படி? இன்னைக்கு தான் துவக்குதா? காலி அடிச்சு காலி பண்ணு. என்ன ஏ வர வர இப்படி தின்ற? என்ன உங்கள் அம்மா காணுமா? ஏய் அத்தே உங்கள் அம்மா விட்டுட்டு போயிட்டாளா? சொல்லாம அத்தே விட்டுட்டு போயிட்டா போ. நேரம் பஸ் ஏறி ஊருக்கு போயிருப்பா. அவ்வளோதான் காணாமல் போச்சு உங்கள் அம்மா. ஓ நீ எங்கள் மாடி இவ தேடாமல் இருக்க பத்தியா? இவ்வளோ தெம்பு எப்படியே பயமில்லை. எங்கே போயிருவா? எங்கிட்டாவது பாலை கொடுத்துட்டு போனால் சரி தன்றியா ஏண்டியே? இப்போ பயந்துக்கிறா, இப்போ தான் பயப்படுறா. இவங்க அம்மா பாலை பாசம் வச்சிருக்கா. இவளை கழட்டி விட்டா கொஞ்சமாக. கரடியாய் என்ன கரடியாய்? ஏ ஆத்தே நெத்து கொடுக்கல கரடி. ஆத்தே ஊமா கரடி கிட்ட வருது. நெத்து கொடுக்குறேன்டி. ஒன்றும் இல்லை அத்தே, நான் கொடுக்குறேன் அப்புறமேல. வந்துட்டாடா வந்துட்டாடா, ஓட ஊரு ஊரா. ஏத்தா ஏத்தா விட்டுருவா போது பால் நெத்து போட்டே. ரொம்ப என்னமோ நேற்று தான் பிறந்த மாதிரியே கூப்பிட்டு கூப்பிட்டு பாலை கொடுத்துருக்க. ஏ ஆத்தே. ஆனால் ஒடுங்கிடுவான்னு ரொம்ப தான் நினச்சேன். ஆனால் கொஞ்சம் ஒடுங்கலை. காரணம் கொஞ்சம் தண்ணி நல்லா குடிப்பாங்க. தண்ணி குடிக்கிற குட்டி என்னைக்குமே ஒடுங்காதுங்க. தண்ணி அடைச்சி குடித்தாலே முடிஞ்சளவுக்கு தேர்த்திக்கலாம். தண்ணி குடிக்காத குட்டி தான் ரொம்ப ஓடி போகும். அவள் கொஞ்சம் நல்லா குடிப்பா, அதில் பரவாயில்ல. பூச்சி நல்லா குடிப்பா.
வேறு யாரும் குடிக்க மாட்டான்டா, நம்ம நடுத்தரு நண்டு தான். அமைச்சர்களே கொஞ்சம் வாருங்கள், அப்படியே போய் அங்கிட்டு ரெண்டு பச்சை கிச்சை கொடியை கடிக்க விடுவோம். முடக்கத்தான் கொடியை கடிச்சா தான் உங்களுக்கு வயிறு நிறையா. வாங்க வாங்க வாங்க. திரிசா நீ மட்டும் தனியாக நின்று என்ன உண்ணாவிரத போராட்டம் நடத்துறியா? இங்கே நின்றுருக்கா அவரு, எப்படி அட்டென்ஷன் நின்றுருக்கா அவரு? வாங்கிட்டு முழுக்கல போவோம். ஒரு பையன் கூட கொடியை கடிக்கிறதில்ல, நடையாத்தே நடக்கிறீங்க. ஏ யாத்தே வந்து ரெண்டு மூணு பச்சையை கடிப்பீங்களா? காஞ்ச புள்ள கடிச்சிக்கிறீங்க. ஒரு நடையை கட்டுறாங்க. அம்மிக்கு போயிடா அம்மிக்கு போயிடா. அவன் எப்படி அம்மிக்கு கரெக்டாக நின்றுருக்கான் போடுறா. அதை சாக்கு வச்சு எல்லாம் ஏற்கடா. ஒரு நிறைய ஒரு பக்கம் நீ தான் ஏற மாட்டேன் அமுக்கி போட்டுருவாங்க. கருவாச்சியே ஒரு ஏற மாட்டல. ஒரு ஆத்து உங்ககிட்ட ரெண்டு அமுக்கிட்டான். பூச்சி பார்க்குறா, நம்மளால உள்ள போக முடியாது. விழுந்து விழுந்து விழுந்துட்டேன் போதுமா, அவ்வளோதான்டா. வாங்கடா சங்கத்தை கலைக்கிறா. ஆத்தே அமுக்கி போட போகிற சின்ன வாண்டலாம். எவனோ ஒருத்தன் மாட்டேன். திருச்சாமானா கூட இருக்கேன் அந்த இருக்கேன் ஓடான்ட்டு அண்டியா பலூனு பலூன் தான் கிடச்சி மீதி எல்லாம் ஓடி போயிட்டாங்க. எல்லாம் மூட்டை முடிச்சு கட்டி நீ சீக்கிரமாக போகிறாங்க. கொஞ்சம் மக்காச்சோள தட்டை இருக்குது, அதை போய் அறுத்து வச்சுருக்கேன். அதை அப்படியே பசங்களை கொஞ்சம் திங்க விட்டோம்னா நல்லாயிருக்கும். சரி நண்பா, இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சவங்க சிட்டிங்கிற ஒரு லைக்காக போட்டு விட்ருவோம். இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த ஆடு வீடியோவில் உங்களை சந்திக்கப்பா. வரட்டா. அப்பா அப்பா பாய்.